ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பிலிருந்து என்னென்ன பலன்களை உங்களுக்கு தருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் கஷ்டமான பாதை தான், சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அங்கே அனுபவித்த பாடங்கள் அத்தனையும் பெரும் பாடங்கள் தான். ரொம்ப கஷ்டம். சொந்தக்காரங்கன்ற பேரில் தான் நிறைய பேர் உங்களை வந்து நிறைய இடத்துல நிறைய கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னடா இது ஒரு வாழ்க்கையான்ற அளவுக்கு கடந்த காலங்கள் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. வீண் விரயம் நிறைய ஆயிருக்குங்க. பொருளாதார விரயம் தேவையே இல்லாமல் ஆகும், காரணமே இல்லாமலாம் ஆயிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக நீங்கள் வந்து ஒருத்தவங்களை நம்பி செயல்பட்டதோட விளைவு அது வந்து வேற விதமாக போயிடுச்சு. ஆனால் இப்போ அதற்கான விடை எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா காலங்கள் பல காலங்கள் ஆகும். அது ஒரு நாளில் நீங்கள் வந்து செய்த சின்ன தவறு பல காலமாகும் அது சரியாகிறதுக்கு. அது வரைக்கும் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதன்படி நீங்கள் செயல்பட்டால் முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெற்றி பாதையை நீங்கள் நோக்கி பயணம் பண்ண ஆரம்பித்தாதானே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒரே குழப்ப நிலையிலையும் மன சங்கடத்திலையுமே இருந்தாச்சு. இது நாள் வரைக்கும் என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு புரியாத புதிராகவே இருந்துச்சு உங்கள் வாழ்க்கை. ஆனால் இப்போ எதை செய்தால் சரியாகும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறப்போகுதுன்னு நான் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். அதன்படி நீங்கள் செயல்படுத்திக்கோங்க. உங்கள் கையில் தான் இருக்குது, வேற ஒன்றுமே கிடையாது. ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னும் பொழுது உடனே பயந்துடுறது, இல்லை வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் எதையோ பண்ணுறதா நினச்சிக்கிட்டு தவறுதலான வழிக்கு போகிறதெல்லாம் வந்து பிரச்சனையை ஏற்படுத்திடும். பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் சாதாரணமாக இயல்பாக எப்பயும் செய்யக்கூடியதை செஞ்சுட்டே இருந்தாலே எந்த கிரகங்களும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு கொடுக்காது. அதை பார்த்து பயந்து நீங்கள் ஏதோ செயல்படுத்தும் பொழுது அது பிரச்சனைகள் அதிகமாகிடுது. இப்போ உங்களுக்கு ராசியில வந்து சந்திரன் தாங்க உங்கள் ராசிநாதன். கடகராசிக்கு சந்திரன் தான் ராசிநாதன். அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்லா இருக்காருங்க, சரியான அமைப்பில் தான் இருக்கார். இருந்தாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு மனசு மாறும். திடீர்னு இது செய்யலாம்னு நினைப்பீங்க, இது சரியாக தான் இருக்குன்னு நினைப்பீங்க, அப்புறம் வேண்டாம் இதனால ஏதாவது தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. இதை மாதிரியான அமைப்புகள் நிறைய இடத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்காரு. மன சங்கடங்களை இப்போ தெளிவாக தீர்த்து வச்சிருவார்.
இது நாள் வரைக்கும் தேவையில்லாத சங்கடங்கள், மனசில் நிறைய குழப்பம், நிறைய பிரச்சனை, குப்பை மாதிரி வச்சிருக்கிறீங்க. இப்போ அது எல்லாமே வெளியே போயிடுங்க. உங்களுக்கு சந்திர பகவான் சூப்பராக வந்திருக்கார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உங்கள் மனசு அப்படியே லேசாக காத்தாடி போல் பறக்க விட போகிறார். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா நினச்சி நினச்சி கவலைப்படுவீங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுனே தெரியலையே, என் நிலமை இப்படி ஆயிடுச்சே, நான் யாருக்குமே எந்த தீங்குமே செஞ்சதில்லையே நினைப்பீங்க. நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சதில்லை தான். ஆனால் செய்யக்கூடாதவங்க கிட்ட செஞ்சது, சேரக்கூடாதவங்க கிட்ட சேர்றது, செய்ய அவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. நீங்கள் ஒரு ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பாத்திரம் மறைஞ்சு பிச்சை போடுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கொடுக்கணும்னா கூட ஒருத்தவங்களுக்கு தான தர்மமாக இருந்தால் கூட அவங்களோட கேரக்டர் தெரிஞ்சு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவங்கள வந்து உங்களுக்கு தெரியல, அவங்களாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்ககிட்டயும் பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை பற்றி தவறாக சொல்லி இன்னைக்கு உங்களை வந்து கீழே தள்ளி அவங்க நல்லா இருக்கணும், நீங்கள் கீழே கடக்கணுன்ற எண்ணத்தை அவங்க செயல்படுத்திட்டு போயிட்டாங்க. இதோட வலி கொஞ்சம் ஜாஸ்தி தான், சரியாக போயிடும். காலம் மாற மாற எல்லாமே மாறுங்க. ஏதோ ஒரு பாடத்தை நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்க. எது செய்தாலும் நாம் யோசிச்சு தான் செய்யணும்னு கற்றுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ பெரிய விலையை கொடுத்துருக்கீங்க. அவ்வளோதான், சரியாக போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல பலனை கொடுக்குறார், தப்பு கிடையாது. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனே கொடுக்குறாரு. செய்யக்கூடிய வேலையெல்லாம் தெளிவாக செய்வீங்க. இது நாள் வரைக்கும் வேலையே இல்லைங்க, நான் எந்த வேலைங்க செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் பலன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை, நல்ல வேலை, உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். நீங்கள் எதை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் செய்யலாம். காரிய தடையெல்லாம் சரியாகுங்க. இவ்வளோ நாள் காரியம் நீங்கள் எது செய்தாலும் தடையாகவே இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று செய்ய போகிறேன்னு ஆசையாக நினச்சிருப்பீங்க, தடைப்பட்டிருக்கும். இது எல்லாமே வந்து இப்போ ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் பொருளாதார இழப்பு மட்டும் ஏற்பட்டிருக்கும், லாபம் கிடைச்சிருக்காது. ஆனால் அதுக்கான காரணங்கள் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, கூட இருந்தவங்க உங்களை பார்த்து ஓவராக பொறாமை, எதை செய்தாலும் நீங்கள் நல்லா செய்கிறீங்கன்னு பொறாமை, உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதேன்னு பொறாமை, இதனால் வந்த விளைவு தான். பொறாமையால் உங்களை நிறைய பேர் இந்த சூழ்ச்சி வலையில் பின்னி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் தெளிவு அடைஞ்சிட்டீங்க. இவங்க செஞ்ச வேலைக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைச்சிரும் உங்களுக்கு. சந்திர பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இப்போ. அதனால் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார், நிதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எடுத்தங்கவுத்தன்னு இனிமேல் முடிவு பண்ண மாட்டீங்க. எத்தனையோ இடத்துல தூக்கி கொடுத்துருப்பீங்க. அவங்கெல்லாம் பிடிக்கும் உங்களுக்கு, அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா எல்லாரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள், எளிமையாக பழகுவீங்க, சாதாரணமாக இருப்பீங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு சாதாரணமாக இருப்பீங்க. எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் அதை பெருசாக எனக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வெளியே சொல்லிக்காமல் அப்பயும் அமைதியாக சாதாரணமாக இருப்பீங்க. அந்த குணத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தாங்க. அதனால தான் எல்லாருக்கும் உங்களை பார்த்த உடனே பொறாமை வர்றது, இவங்க எப்படியா இருந்தாலும் இப்படியா இருக்காங்களே அப்படின்ட்டு. இதோட விளைவு தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. இப்போ எல்லாமே சரியாக வர காலகட்டம் தாங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறார்.
புதிய தொழில் முயற்சி பண்ணனாலும் பண்ணலாம், நல்லா இருக்குது. எந்த வேலை செய்தாலும் இனிமேல் உங்களுக்கு சிறப்பு தான். அதே போல் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால், வரன் தேடுறவங்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற வரனும் கிடைக்கும். நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். அந்த அமைப்பில் இப்போ இருக்கார் குரு பகவான். யோசித்து செயல்படுங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. நிதானமாக யோசித்து செயல்படுங்க. ஏன்னா கல்யாணன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. காலத்துக்கும் அது தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டுட்டு போகிறது. அதனால் அதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிறது எந்த காலத்திலையும் நல்லது. படிக்கக்கூடிய பிள்ளைகள், கடகராசி பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிப்பாங்க. கடகராசிக்காரர்களின் பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. கடகராசியிலே பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் நல்ல கல்வி அறிவு நல்லா சிறந்து விளங்குவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கும். தனித்துவமாக இருப்பாங்க. எது ஒன்றை செய்தாலும் தனித்துவமாக செய்வாங்க. பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. இந்த குழந்தைய வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கும். யாருக்கிட்டேயும் எந்த விதத்துலையும் எதுவும் செய்யாது. அமைதியாக போகும், எளிமையாக பழகும். அந்த குணத்துக்கு உரியதாக தான் இந்த குழந்தைங்களும் இருக்கும். அதனால் இந்த குழந்தைங்க நல்ல கல்வி அறிவு சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேற்கல்வி படிக்கணும்னாலும் இவங்களுக்கு பிடிச்ச கல்வியை படிப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையும். இது எல்லாமே வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால தாங்க இந்த பலன் அத்தனையும் கிடைக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றவங்களுக்கு தன்னால் கிடைக்கும் பாருங்கள், இயற்கையாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் இறைவன் கொடுக்கும் ஒரு வரம். உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறார் சொல்லுங்கள்? ஏன்னா உங்களுடைய குணத்துக்கு, நல்ல குணத்துக்கு இறைவன் செய்யக்கூடிய ஒன்று ஒன்று நல்லதாக செய்வார். என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கானது எங்கேயும் போகாது. உங்களுக்குரியது உங்களுக்கு தான். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை, சலச்சலப்பு எல்லாம் சரியாக போயிடுங்க. ஈகோ, நிறைய பேர் ஈகோ பார்த்துட்டு நிறையா முறை சண்டைலாம் போட்டிருப்பீங்க. அங்கே ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெலாம் நிறைய சண்டை. இப்போ எல்லாமே மாறிடும். சண்டை இருக்காது, ஒத்துமையாக இருக்கும், புரிஞ்சு இருக்குவாங்க, புரிதல் ஏற்படும். எல்லாமே மாறி நிறைய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க பாருங்கள். இவ்வளோ நாளாக இருந்து வந்த வழிகள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, இல்லை நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்னு ஒரு கோவத்தில் இருந்திருப்பாங்க. அவங்களா புரிஞ்சுக்குவாங்க, சரி நடந்துருச்சு, ஏதோ ஒரு விதத்தில் ஏமாந்துருக்காங்க, அவங்க ஏமாத்தினவங்க மேலே தான் தப்பு, இவங்க ஏமாந்துட்டாங்க, என்ன பண்ணுறது, இவங்களும் இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அனுசரணையாக வருவாங்க. ஏற்றுக்கோங்க. இப்போ போயிட்டு நீ அப்போ அதெல்லாம் என்ன பண்ணிட்டல்ல, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா குடும்ப உறவுகள் ஒத்துமை இருந்தால் தான் உங்களால் எங்கேயுமே ஜெயிக்க முடியும், ஜெயிச்சு காட்ட முடியும். சாதாரண விஷயம் கிடையாதுங்க ஜெயிக்கிறதெல்லாம். அதை ஜெயிக்கணும்னாலே நமக்கு ஏதாவது ஒரு பக்கபலமாக தட்டி கொடுக்கறதுக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஆட்கள் வேணும். அது குடும்ப உறவுகளால் மட்டும்தாங்க தர முடியும். அதனால் அப்படிப்பட்ட உறவுகளை விட்டுடாதே, சேர்த்து போங்க, அவங்க கூட அனுசரித்து போங்க, அரவணைச்சு போங்க. இதெல்லாம் உங்களுக்கான காலகட்டம். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க.
சூரிய பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூரிய பகவான் நல்ல, அதாவது உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்ததோ அப்படியே எல்லாத்தையும் காணாமல் போக வைக்க போகிறார். தேவையில்லாமல் வீண் பழிய நிறைய இடத்துல சுமந்தீங்கல்ல, இப்போ எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் அந்த தப்பை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி புரிய ஆரம்பிக்கும். பேர் புகழ் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், தலை சிறந்தவர்களாக வருவீங்க. எந்த ஒரு இடத்துல போனாலும் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ற மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் தலைமையாக இருப்பீங்க, தலைமை பண்போடு இருப்பீங்க. சாதாரண வேலைக்கு போனாலும் அந்த பண்பு தான் உங்ககிட்ட. அந்த மாதிரி கேரக்டர் நல்ல கேரக்டராக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நிறைய மாற்றத்தை சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். இதை பயன்படுத்திக்கோங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, முடிந்த வரைக்கும் பண்ணுங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ காலையில் எந்திரிச்சு வெடிகாலையில் ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரியனை வழிபட்டாலும் சிறப்பு தான், விநாயகரை வழிபட்டாலும் சிறப்பு தான். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகிறதுக்கான வழிவகைகள், நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்குள்ளே இருந்து வந்த தோல்வி பயம், தேவையில்லாத சங்கடங்கள், இது எல்லாமே வந்து சரியாகிறதுக்கான காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூரியனால் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் இப்போ இடம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்ச காலம் தாமதப்படுத்துங்க, தள்ளி போடுங்க, வாங்கிடலாம். ஆனால் இப்போ போய் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது அதுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இதனால் மன சங்கடங்கள். ஒன்று வாங்குறோன்றது நமக்கு வந்து இயற்கையாக அழகாக அமைஞ்சிட்டா நல்லது, கசந்துக்கிட்டே எதுவும் செய்யக்கூடாது. அதனால தான் இதை நான் சொல்கிறேன். வாங்கும் பொழுது நிம்மதியாக வாங்கணும். அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும், அவ்வளோதான். அந்த சிறிது காலத்தை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள், சரியாக போயிடும். உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்குது. அடுத்து செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, பார்த்துக்கோங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் யார் யார் பேச்சை கேட்டுட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ தெளிவாக நீங்களே முடிவு பண்ணுவீங்க, இதை செய்தால் இதுதான் கிடைக்கும், இதுக்கே நம்ம இதை செஞ்சு இங்கே மாட்டிக்கணும் அப்படிங்கிற தெளிவெல்லாம் கிடைச்சிரும். ஒரு சிந்தனை தெளிவு கிடைத்தாலே பெரிய மாற்றங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் தீரும், முன்னேற்றம் ஏற்படும், சரியான அமைப்பு கிடைக்கும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து யோசிக்காமல் ஏதாவது செஞ்சாதான் பிரச்சனையாகும். நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. ரொம்ப சிந்திங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. புதன் பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதால சிந்தனை தெளிவாக தான் இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சிந்திச்சாலே தெளிவான வழிவகைகள் கிடைச்சிரும். வெற்றி எளிமையில் கிடைக்கணும்னா புதன் பகவான்லாம் சரியாக இருந்தால் தாங்க கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சுக்கிரனால் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார தடையை மட்டும் ஏற்படுத்துகிறார்.
வர வேண்டிய இடத்துலேருந்து எனக்கு பணம் வரணுங்க, வந்தால் தான் நான் இதை மூவ் பண்ண முடியும்னு நினச்சிட்ருப்பீங்க. கரெக்டாக அந்த இடத்த மூடி விட்டுருவார். ஒன்று தரத்துக்கு லேட் பண்ணுவாங்க, இல்லை தராமல் கூட ஏமாத்துறதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் அமைகிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க, கேட்டு வாங்கிடுங்க, விட்டுறாதீங்க. கேட்டால் தான் கிடைக்கும், எது ஒன்றும் கேட்கலன்னா கிடைக்காது. காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்கலன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். கேட்டு பாருங்கள். ஏன்னா சுக்கிரன் சரியில்லாத பொழுது அப்படி தான் வர வேண்டிய பொருளாதாரம்லாம் தடையாக இருக்கும். அந்த மாதிரி ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கட்டும், வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் முடிந்த வரைக்கும் நேரில் போய் கூட கேட்டு பார்த்து அங்கேருந்து வரவை ஏற்படுத்திக்கோங்க, அது நல்லது. இதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் இதை சரி பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல சரியான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறார். பிரச்சனையே கிடையாத அளவுக்கு பண்ண போகிறார். இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. இப்போ தொட்டது துலங்கும், செய்யும் வேலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இது நாள் வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அதெல்லாம் தடைப்பட்டிருக்கலாம். இப்போ செஞ்சு பாருங்கள், அதோட கண்டினியூட்டிவாக கூட எடுத்து செய்யுங்களேன். கூடிய விரைவில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. எல்லாத்தையும் சரி பண்ணி மேலும் மேலும் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார். அறிவுபூர்வமாக சிந்திக்க வைப்பார். இதையெல்லாம் வந்து யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். எங்கே விட்டீங்களோ அங்கே தான் இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். எதெல்லாம் போச்சோ அதெல்லாம் திரும்பி கிடைக்கும். சொந்த பந்தம் போச்சா திருப்பி வருவாங்க. காசு பணம் போச்சா திரும்பி கிடைக்கும். எந்த இடத்துல அவமானங்கள் மரியாதை போச்சா மரியாதை உங்களை தேடி வரும். இதையெல்லாம் மாற்றி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். உங்களுக்கு பாக்கியமாக வந்து உட்காந்து நிறைய உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். உடம்பு ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். எப்போ பார்த்தாலும் சின்ன சின்னதாக ஏதோ இருந்துக்கிட்டே இருக்குப்பா, என்னன்னே தெரியல, நல்லா தான் இருந்தேன், இப்போ கொஞ்ச நாளாக எனக்கே தெரியாமல் அப்போ உடம்பு சரியில்லைன்னுவாங்க. அதெல்லாம் மாறுதுங்க. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். தேக ஆரோக்கியம் ஏற்படுது, ஆயுள் உண்டாகுது. ஏன்னா சனி பகவான் தான் ஆயுளை தீர்மானிக்கிறவர். உங்களுக்கு ஆயுள் உண்டாகுது. முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்களோட செயல்பாட்டை மட்டும் தெளிவாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், எந்தவித மாற்றமும் கிடையாது, முன்னேற்றம் தான். ராகு கேது நல்ல இடத்துல இருக்காருங்க. ராகு கேது அருமையாக இருக்காங்க. ராகுவால் உங்களுக்கு தைரியம் வருது, நல்ல தைரியம் ஏற்படும். மனசுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் திக்கு திக்கு திக்குன்னு இருப்பீங்க. கரெக்டு தான். ஏன்னா கடன் இருக்குது, தலைக்கு மேலே கடன் இருக்குது. கடன்காரன் வந்து கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது? கை நீட்டி வாங்கியிருக்கோம்ல, நியாயமாக பதில் சொல்லணும்ல அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் ரொம்ப பயந்து உங்களையே ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் இப்போ தைரியம் கிடைக்கும். எனக்கு பொருளாதாரம் ஏற்படுது, உங்களுக்கு நான் கடனை கொடுத்துட்றேன், அது வரைக்கும் என்னை வம்பு பண்ணக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடாது, காசு இத்தனாம் தேதி இந்த கிழமையில இப்போ கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு உறுதியாக சொல்லுவீங்க. இதை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார்.
உறுதித்தன்மை ஏற்படுத்தி கொடுக்குறார், ஒழுக்கத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகு தசை நல்லா இருந்துச்சுன்னா கோடீஸ்வர யோகம் கூட உண்டாகுங்க. நல்ல அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் தசா புக்தியில் அவங்களுக்கு வந்து சரியான ராகு தசை நடக்குதுன்னா அவங்க தாங்க நல்ல வசதி வாய்ப்புகளோட தொழில் வளர்ச்சியோடு இருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடலாம். ஆனால் பொது பலன் பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் நல்ல பலன் தான். சரியாக இல்லைன்னா கூட சுமாரான பலனை கொடுத்துட்டு போயிடுவார். ராகு பகவானால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. கேதுவாலையும் நிறைய முன்னேற்றம், பிரச்சனைகளை நீக்கி விட்றாரு. அதுதானேங்க நமக்கு நிம்மதி. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீக்கி விட்டுருவார். பிரச்சனைகளை இல்லாமல் தெளிவாக கொடுத்துருவார். வாழ்க்கை இப்படி தான் போகுது, நீ போ, அதை விட்டுட்டு பிரச்சனையில் போய் மாட்டாதன்னு அவர் சொல்லிடுவார். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பகையெல்லாம் என்னங்க, அவங்களாம் ஏற்கனவே என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க, நான் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்னு கேட்குறீங்களா? அதுவும் அப்படியே சாதாரணமாக போயிடும். பக்கம் அக்கம் இருக்கவங்க கூட உங்ககிட்ட நிறைய பேர் சண்டைக்கு வந்திருப்பாங்க. இந்த பக்கத்து வீடு அக்கத்து வீடுலாம் ஏன்னா அவங்களுக்கு பொறாமை வந்துடும் கண்டிப்பாக. எப்படியா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணாலும் அவங்கெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா பார்த்துக்கிட்டு தாங்க இருப்பாங்க, யாரும் பார்க்காம இருக்க மாட்டாங்க. நம்ம என்ன தான் ஒளிவு மறைவாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மறைக்கவே முடியாது. நம்ம கண் கூட அவங்க பார்த்துருவாங்க. பார்த்ததுலேருந்து நம்மளை வச்சு வச்சு எங்கே போனாலும் பொறாமையில் எதையாவது வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி எரிச்சலை கொடுத்துட்ருப்பாங்க. நமக்கு மன அழுத்தத்தையும் தேவையில்லாத மன உளைச்சலையும் கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் கேது பகவான் அதை சரி பண்ணுவார். உங்கள் பக்கத்தில் கூட நெருங்க விட மாட்டாங்க பாருங்க. தெளிவான அமைப்பை கேது பகவான் கொடுத்துருவார். ஏற்கனவே இருந்த பகையை நீங்களும் புதுசாக பகையை உருவாக்க போகிறதில்ல. இதுவே உங்களுக்கு சரியான அமைப்பு தானே. இந்த பிரச்சனையிலேருந்தே நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நீ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. ஆனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்களை யாருன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் நம்பினா தான் அடுத்தவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு எதையாவது சொல்லிக்கிட்டு உள்ளே வரமாட்டாங்க. நீங்கள் யாருன்னு தெரியாத பட்சத்துக்கு அவங்க எல்லாம் வந்து எல்லாம் சொல்லி அவங்களோடதை உங்களுக்கு திணிச்சிட்டு போயிடுவாங்க. இதில் உங்களுக்கான பலன் எதுவும் இருக்காது. பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் இடத்துல இருக்கீங்க. கரெக்டாக இருந்துக்கோங்க. சரியான அமைப்பில் தான் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்ட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.